Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பூமியும் அது நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. எதனால உன்னை நான் ஆசீர்வதிக்க போறேன்? எதனால ஆசீர்வதிக்க போறேன்னா, நான் இப்பேற்பட்ட தேவன், வானமும் பூமி என்னுடையது, நான் அப்பேற்பட்ட தேவன், வானாதி வானங்கள் என்னுடையது. இருந்தாலும் நான் அந்த வானாதி வானத்துல உட்கார்ந்துகிட்டு பெருமை பாராட்டிட்டு இல்ல, உன்னிடத்துல வந்து உன் மேல பிரியமாகி உன்னை ஆசீர்வதிக்க வேணும், உன்னை ரட்சிக்க வேணும் என்று சொல்லி உன்னை அன்பு கொடுத்து உன்னை மீட்டுக் கொள்ளும்படியாய் நான் வந்திருக்கிறேன். அதை எண்ணிப்பார், அதனாலதான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன். இது என்னுடைய பிரியம், இது என்னுடைய நோக்கமாய் இருக்கிறது. என்னுடைய அன்பு நிமித்தமாக உன்னோட உடன்படிக்கை பண்ணுகிறேன். அதனால உன்னுடைய தேவையெல்லாம் சந்திப்பேன். பூமியும் அதன் நிறைவும் என்னுடையது, அதெல்லாம் உன்னுடையது. அதான் உடன்படிக்கை. எல்லாம் சொல்லுங்க, பூமியும் அதன் நிறைவும் என்னுடையது. மாத்திட்டோம் இப்போ. பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது, கர்த்தருடையதுன்னு சொல்லி இல்ல, பூமியும் அதன் நிறைவும் என்னுடையது. எல்லாம் சொல்லுங்க, வெள்ளியும் பொன்னும் என்னுடையது. இருக்கீங்களா? திருப்பம் ஆகாய், ஆகாய் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். வெள்ளியும் என்னுடையது. எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் சேர்ந்து வாசிப்போம் போய். வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது. வாயில ஒரு மாதிரி இருக்கா? வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் சொன்னேன் இல்லையா, பொண்ணுன்னு சொன்னா என்ன? பணம். அந்த காலத்துல பணம்னா ரூபா நோட்டும் கிடையாது, பொண்ணுதான், தங்கம் தான். அப்ப கர்த்தர் சொல்றாரு, இந்த மனுஷர்கள் சொல்றாங்க இல்லையா, பணத்தெல்லாம் தொடறதே இல்லை. கர்த்தர் சொல்றாரு, அதெல்லாம் என்னுடையது, நீ தொடமாட்டேன்னு சொல்ற. அவ்வளவு பெரிய பரிசுத்தவானா இருக்கிறியே, எனக்கு வேண்டவே வேண்டான்றியே பரிசுத்தவானே, அதெல்லாம் என்னுடையது. கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் எனக்கு சொந்தமா இருக்கிறது. நான் தொடர்றது மட்டுமல்ல, அதை உண்டாக்கி வச்சிருக்கிறேன், அதுக்கெல்லாம் சொந்தக்காரனாக இருக்கிறேன். இந்த உலகத்துல பாருங்க, பணத்தை கொண்டு போய் அவன் புதைச்சு வைக்கிறான், தங்கத்தை புதைச்சு வைக்கிறான், மறைச்சு வைக்கிறான், பதுக்கி வைக்கிறான். ஆனால் விசுவாசிகள் நம்முடைய கையில நாம என்ன சொல்லிட்டோம், வெள்ளியும் பொண்ணும் எனக்கு வேண்டாம். பாருங்க எப்படி போய் எல்லாம் சிக்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. அவன் வெள்ளியும் பொண்ணும் வச்சிருக்கிறவன் அவனுக்கு வந்து ஒன்னும் புரியல பாருங்க. அவன் போய் எங்கெங்கெல்லாம் இவன் சுரங்க மாதிரி நோண்டி அதை புதைச்சு வைக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, சுரங்கத்திலிருந்து நோண்டி வெளியே எடுப்பா உபயோகப்படுத்துன்றாரு. இவன் வந்து இதை கொண்டு எப்படி பதுக்கி வைக்கலாம்னு சொல்லி உள்ள நோண்டி திருப்பி ஒரு வாரமா கொண்டு போய் பதுக்கி வைக்கிறான். இவனுக்கு அதை என்னத்துக்குன்னு புரிய மாட்டேங்குது இவனுக்கு. இவன் ஏதோ சந்ததி சந்ததியா நான் சேர்த்து வைக்க போறேன்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கான். கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்காங்க? எனக்கு வெள்ளியும் வேண்டாம், பொண்ணும் வேண்டாம், ஏதும் வேண்டாம், லோகம் வேண்டாம், ஒன்னும் வேண்டாம். அவன் பாட்டுகள்லாம் அப்படிதான் இருக்கும் பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, எல்லாம் என்னுடையது, பணம் எல்லாம் கர்த்தருடையதா இருக்கிறதுனாலதான் அதை வேண்டாம்னு சொல்றது. வெள்ளியும் பொண்ணும் கர்த்தருடையதா இருக்கிறதுனால அதை வேண்டாம்னு சொல்றது மதியினம், முட்டாள்தனம். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட மதியினாய் நான் இருக்க விரும்பவில்லை. தேவனுடைய வார்த்தையோடு ஒத்து போக விரும்புகிறேன். கர்த்தர் அவருடையதுன்னு சொன்னபடினாலே அவருடையதெல்லாம் என்னுடையது என்று நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்கிறபடினாலே என்னுடைய தேவைகள்லாம் ரொம்ப சின்னதா தெரியுது. இப்படி விசுவாசிக்கும் போது நம்முடைய தேவைகள் பெருசா தெரிய முடியாது. நம்முடைய தேவைகள்லாம் பார்க்கும் போதே சின்னதாயிடுது. வானாதி வானங்களின் கர்த்தர், பூமியும் அது நிறைவும் அவருடையது, வெள்ளியும் பொண்ணும் அவருடையது என்றாரு. அந்த கண்ணோட்டத்துல என்னுடைய தேவைகளை பார்க்கும்போது, என்னுடைய பிரச்சனைகளை பார்க்கும்போது இவ்வளவு இருக்குது என் கர்த்தருக்கு, அதெல்லாம் என்னுடையதுன்னு சொல்லும் போது என்னுடைய தேவைகள் எல்லாம் சிறியவைகளாகி விடுகின்றன. இருக்கீங்களா? இந்த எண்ணம் எப்ப வருதோ, நல்லா கவனிங்க, இப்படிப்பட்ட எண்ணம் என்றைக்கு ஒரு விசுவாசிகள் உருவாகிறதோ அன்றைக்கு தான் அற்புதங்களின் ஆரம்ப நாளாயிருக்கிறது. எதுக்கு இங்க வந்து வசனத்தை கேட்கிறோம்? இப்படிப்பட்ட எண்ணங்கள் உருவாக வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் உருவாகி பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது, வானாதி வானங்களின் கர்த்தர் இவர், எல்லாவற்றையும் இங்கு வைத்தவர். இவ்வளவு அவருக்கு இருந்த போது என் மீது அன்பு கூர்ந்து, என் மீது தயவு வைத்து, என்னிடத்துல வந்து என் மேல் பிரியமா இருந்து என்னோட உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். அதான் கல்வாரி சிலுவை. ஆகவே கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது என்கிற எண்ணம் அப்படி வேலை செய்யணும் அருமையானவர்களே. இது ஏதோ வந்து நான் என்னமோ உங்களுக்கு மந்திரம் பண்ணி உங்களுக்கு ஏதோ காரியம் நடக்கிறது கிடையாது. அப்படி இல்லை. இங்க வந்து வசனத்தை கேட்க வருகிறோம். வசனத்தை கேட்க வரும்போது கவனிக்க வேண்டும் அருமையானவர்களே. உள்ளத்துல வசனம் ஏற வேண்டும். ஆணி அடிச்சு சுத்திய வச்சு இறக்குற மாதிரி இறங்கிட்டு இருக்கிறோம். உள்ள போக வேண்டும். போக போக கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது என்கிற அறிவு தெளிவாய் உள்ள வரும்போது அற்புதங்களின் ஆரம்பமாய் அது இருக்கிறது. அநேகருக்கு அற்புதம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா காரியங்கள் விளங்க ஆரம்பிக்கிறது. பார்ப்போம், சங்கீதம் 104க்கு போவோம். சங்கீதம் 104:24. கர்த்தாவே, உம்முடைய கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது, அவைகளை எல்லாம் ஞானமாய் படைத்தீர். 24. பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. பூமி எதனால் நிறைந்திருக்கிறதா? உம்முடைய பொருள் எல்லாம் நல்லா சொல்லுங்க, பொருள்களினால். உலகமும் அதன் உள்ளவைகளும் ஒண்ணும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு வேதம் சொல்லுதியா அப்படிங்கிறாங்க. வேதத்தை அதனாலதான் கம்பேர் பண்ணி வாசிக்கணும். வசனத்தை வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து வாசிக்கணும். அது உலகத்தை அன்பு கூறுறதை பற்றி பேசுது, பொருள் அன்பு கூறுறதை பற்றி பேசுது. நான் சொல்றேன், பொருள்ல நம்ம அன்பு கூறுறது கிடையாது. ஏன் ஃப்ரிட்ஜ் மேல நான் அன்பு கூறுறேன்னா, ஃப்ரிட்ஜ் உள்ள ஐஸ் தண்ணி வச்சிருக்கேன், குடிக்க போறேன், அவ்வளவுதான். ஃப்ரிட்ஜை நான் எதுக்கு அன்பு கூறுறேன்? அது கிடக்குது. அது ஐஸ் தண்ணியை தர்றதுக்கும் என்னுடைய கறியை வச்சுக்கிறதுக்கும் சாம்பார் பத்திரமா வைக்கிறதுக்கும் அது உபயோகப்படுத வழி. அது மேல நான் அன்பு கூறுறது இல்லை. பொருள்கள் நான் அன்பு கூறுறேனா? நிலத்தை நான் அன்பு கூறுறேனா?
வீட்டை நான் அன்பு கூர்றேன்னா, வீடு எனக்கு படுக்கிறதுக்கு இடம், அவ்வளவுதான். எனக்கு தங்குறதுக்கு ஒரு இடம், நான் உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு ஒரு இடம், நான் இருக்கிறதுக்கு ஒரு இடம். வீட்டை நான் அன்பு கூற முடியாது, நிலத்தை நான் அன்பு கூற முடியாது, ஃப்ரிட்ஜை நான் அன்பு கூற முடியாது, கட்டில நான் அன்பு கூற முடியாது, மெத்தையை நான் அன்பு கூற முடியாது, பொருள்களை நான் அன்பு கூற முடியாது, வெள்ளியும் பொன்னையும் கூட அன்பு கூற முடியாது. நானு உபயோகப்படுத்த முடியும், அவ்வளவுதான். இதெல்லாம் எனக்கு பிரயோஜனத்துக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அதைத்தான் அங்கே பேசுது. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாய் இருப்பாயாகன்றதை எடுத்துட்டு வந்து அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிறது பாருங்க ஜனங்க. அந்த வசனத்தை வச்சு தங்களை பீறி கொள்ளுகிறது. நல்லா கவனிங்க, வசனத்தினால் தங்களை பீறி கொள்வது. தவறான விதத்துல இந்த பட்டயத்தை உபயோகப்படுத்தி, வசனம் என்கிற பட்டயத்தை எடுத்து தவறா போட்டு தங்களே அறுத்துக் கொள்வது. உலகத்தையும் அதில் உள்ளவைகளையும் அன்பு கூறாது இருப்பாயாக போட்டு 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 உலகமா வேணாம், அதில் உள்ள பொருள்களும் வேணாம், எந்த இதுவும் வேணாம். அதுக்குதான் பாருங்க பிரசங்கம் நடக்கும். கட்டில் உனக்கு தேவையா, மெத்த உனக்கு தேவையா, மாட மாளிகை தேவையா, உனக்கு இது தேவையா, வீடு தேவையா, அது தேவையா, இங்க வீடு இருந்தா அங்க உனக்கு வீடு இருக்குமா? பொருள்கள்லாம் அடே அப்பா, நீங்கெல்லாம் பாக்கியவான்கள். நான் சின்னதுல இருந்து இதெல்லாம் பார்த்து வர்றேன் பாருங்க. ஒரு ரேடியோ வாங்கினேன், எனக்கு ஞாபகம், நான் தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு பெரிய ரேடியோ அந்த காலத்துல. அதுக்கு லைசன்ஸ் எல்லாம் வேணும் அந்த காலத்துல. இதுக்கு போய் லைசன்ஸை வாங்கி எல்லாம் பண்ணணும். இந்த ரேடியோ வாங்கிட்டு வர்றதுக்கு நானும் என் தம்பியும் போய் ஒரு பெரிய பெட்ஷீட் எடுத்து அதை போத்தி, யாருக்கும் தெரியாம பெட்ஷீட்டை போட்டு போத்தி நாங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்து வீட்டுல ஹால்ல ஒரு மரியாதையா வைக்க முடியாது, அதை கொண்டு போய் ஓரமா வச்சு அவன் அந்த பக்கம் நான் இந்த பக்கம் வச்சுட்டு இப்படியே டியூன் பண்ணி கேட்டுட்டு இருப்போம், பக்கத்துல காதை வச்சு. இந்த ரேடியோ இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கெல்லாம். ஆனா சில ஆட்கள் எல்லாம் மோப்பம் பிடிக்கிறதுல வல்லுநர்கள் எல்லாம் இதே மோப்பம் பிடிச்சு, ஓ ரேடியோவா, உலகம் பூந்துருச்சு உள்ள, உலகம் உள்ள பூந்துருச்சு. ஆனா அதுக்கப்புறம் பாக்குறேன் எல்லாம் சொல்றாங்க, எல்லா பிரசங்கியாரும் சொல்றாங்க, வானொலியிலே எங்கள் செய்திகளை கேட்க தவறாதீர்கள். நான் நினைச்சுக்கிட்டேன், ரேடியோவே வாங்காத வாங்காதன்னு சொல்லிட்டு இப்ப எப்படி நாங்க கேட்கறது, வாங்காதேன்னா. ஃப்ரிட்ஜு வாங்கணும் பாருங்க எங்க வீட்டுல அந்த காலத்துல. அது வாங்கி கொண்டாந்து வண்டியில இறக்கும் போது பார்க்கணும், ஒரு கொஞ்சம் ஊழியக்காரங்க அப்படி கூடி வந்திருந்தாங்க பாருங்க, அப்படி எல்லாம் வெளியே நிக்கிறாங்க. சொல்றாங்க, பாரியா உலகம் வருது, கொழு கொழு பட்டி எல்லாம் கேக்குது, இப்போ ஐஸ் வாட்டர் குடிக்க போறாங்களாம், கூல்ட்ரிங்க் குடிக்க போறாங்களாம், இந்த ஆடம்பரம் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதுக்கு? இதெல்லாம் கேட்டுக்கிட்டே வளர்ந்தவன் பாருங்க. நான் நினைப்பேன், பைபிள் தான் சொல்லுது போல இருக்கு, இந்த பொருள் எல்லாம் கூடாது போல இருக்குன்னு.
பொருள்ல கூடாது போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் பாருங்க. கம்ப்யூட்டர் வந்தது, டிவி அதுக்கு மேல டிவி ஆண்டனா கொண்டு போய் பின்னால போட்டோம் நாங்க எங்க வீட்டுல. பின்னால போட்டு யாரும் பாத்திராதபடிக்கு டிவி போடுறோம். ஒரு பாஸ்டர் வீட்டுல எப்படி இருக்குதான், காட்ரேஜ் பீரோ வாங்கி அது உள்ள டிவி வச்சிருக்காங்க. ஒருத்தர் போய் என்ன தம்பி புது காட்ரேஜ் பீரோ வாங்கிருக்கீங்கன்னா திறக்க போயிட்டாரு. ஐயோ திறக்காதீங்க திறக்காதீங்கிறார். திறந்து பார்த்தா உள்ள கரெக்டா கேபிள் கனெக்ஷன் கொடுத்து பக்காவா வச்சிருக்காரு. காட்ரேஜ் பீரோல அழகா பூட்டி வச்சிருக்காரு பாஸ்டர். ஏன்னா அந்த பொருள்களை பற்றி ஒரு வெளிப்பாடு இல்லை பாருங்க எங்களுக்கு. இந்த பொருள்கள் எல்லாம் பூமி மூடிய பொருள்களால் நிறைந்திருக்கிறது. அதே ஆளுங்க இன்னைக்கு சொல்றாங்க, எங்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்க்க தவறாதீர்கள். நான் சொல்லலாம், நீங்க சொல்லலாமா? பார்க்க தவறாதீர்கள், வாரம் வாரம் சரியாக எத்தனை மணிக்கு பாருங்கள். கேபிள் இல்லைன்னா வராதியா, கேபிள் வாங்குங்கள். இதைத்தான் நாங்க அப்பலன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். கேபிளும் வாங்குங்க, டிவியும் வாங்குங்க, ரிமோட்டும் வாங்குங்க, நல்ல ப்ரோக்ராமா பாருங்க. இத சொல்றதுக்கு என்னென்ன சாட்சி சொல்லுவாங்க. கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தி விட்டாராக்குமா, டிவியை கொண்டாந்து மேல் மாடியில இருந்து மூணாவது மாடியில இருந்து தோ என்று போட்டேனாக்கும். அல்லேலூயா. ஏனென்றால் இந்த பொருள்கள் எல்லாம் நமக்கு ஆகாது. எத்தனை டிவி இப்படி உடைஞ்சிருக்குங்கிறீங்க. கம்ப்யூட்டர் வந்தது. கம்ப்யூட்டர் வந்த உடனே இந்த புண்ணியவான்கள் கம்ப்யூட்டர்னா என்னன்னு விளங்கல பாருங்க. விளங்காம இதுதான் அந்தி கிறிஸ்து தம்பி, இதை பற்றி தான் எழுதியிருக்கு பைபிள்ல. நான் நினைச்சேன் இது பக்கத்திலேயே போக கூடாது போல இருக்குது, இது பிசாசு, இது அந்தி கிறிஸ்துவாகும் இது. அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன், அடே அப்பா கம்ப்யூட்டர் இல்லாம வாழவே கூடாது. எத்தனையோ சபைகளுடைய பிரசங்கங்களை அப்படியே பிரசங்கம் பண்ணும்போது அப்படியே கம்ப்யூட்டர்ல இன்டர்நெட் மூலமா டெலிகாஸ்ட் பண்றாங்க. எல்லாம் பண்ணலாம், பண்ண முடியாது என்று ஒண்ணுமே கிடையாது. அதைத்தான் இங்க சொல்லி இருக்கிறது, பூமி உம்முடைய பொருள்களால் நிறைந்திருக்கிறது. எல்லா பொருள்களும், ஃப்ரிட்ஜ், டிவி, ரேடியோ, கம்ப்யூட்டரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எல்லா பொருள்களும் நமக்கு ரொம்ப பிரயோஜனப்படுது. இந்த பொருள்களால் நிறைந்திருக்கிறது. கம்ப்யூட்டர் மட்டும் இல்லைன்னா என்ன ஆகுறதுங்கிறீங்க. பொருள்களால் நிறைந்திருக்குது. இருக்கீங்களா? வாசிப்போம் அடுத்த வசனம். பெரிதும் விஸ்தாரமான இந்த சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது. சமுத்திரத்தை எண்ணி பாருங்கள், சமுத்திரத்துக்குள்ள எவ்வளவு ஐஸ்வர்யம் இருக்குதுன்னு பாருங்க. அதில் சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவைகளுமான எண்ணிறந்த ஜீவன்கள் உண்டு. வானத்தை சொன்னாரு, பூமியை சொன்னாரு, இப்ப சமுத்திரத்துக்கு வந்துட்டாரு. சமுத்திரமும் அது நிறைவு கர்த்தருடையதாம். அது உள்ள என்ன இருக்குதா? எண்ணெய் கிணறு கூட சமுத்திரத்துக்குள்ள கூட நோண்டுறாங்க. இப்போ பாருங்க, இப்படி எல்லாம் இருக்குது. உள்ள ஏராளமான செல்வங்கள் இருக்குது, எல்லாம் கர்த்தருடையது. உடன்படிக்கைனா என்ன அர்த்தம்? உடன்படிக்கையின் தேவன் அதையெல்லாம் எடுத்து என் மீது வைத்து விட்டார், எனக்கு சொந்தமாக்கி விட்டார். அதுதான் உடன்படிக்கை. என்னுடைய ஜெபம் எல்லாம் இப்பொழுது உடன்படிக்கையின் அடிப்படையில இருக்கிறது. என் ஜெபம் எப்படி? ஆண்டவரே பிச்சை போடும் பிச்சை போடும் இல்ல, ஆண்டவரே இது என்னுடையது, என்னுடையதுனால உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பூமியும் அதன் நிறைவும் என்னுடையது, இதில் உள்ள செல்வங்கள் எல்லாம் என்னுடையது, என்னுடைய பிரயோஜனத்துக்காக எல்லா பூமியின் பொருள்களையும் நீர் வைத்திருக்கிறீர், என்னுடையது. இயேசுவின் நாமத்திலே என்னுடைய நான் எடுத்துக் கொள்ளுகிறேன். இருக்கீங்களா? அதுதான் என்னுடைய ஜெபம்.